தந்தை மகன் யாவியாரின் பெயராலே ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதரைத்தான் மரியா தூயாவியாரால் கருத்தறித்தார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாதிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் வாக்கு மனிதரானா நம்மிடையே குடிகொண்டா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகி ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மந்தாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாற்று பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கரசு வழியாகும் மன்றாடுகிறோமாமே மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கண்ணியருடைய ராக்கினியான கண்ணிகையே தயையுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வருகிறோம் பெருமோச்சரிந்தழுது பாவியாகிய ஆகிய நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோ அவதரித்த வார்த்தையுந்தாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் மாமேன் உபவத்தில் மாசற்றவரான மாதாவே எங்களுக்காக வேண்டிக் பயனை உலக மாந்தருக்கு அடைந்து தரும் ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளு அன்பினோர் அனைவரையும் ஆதரிக்கும் ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளு வினை அகற்றுகிற பரிசுத்த ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக் நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளு மது திருத்தலமாக தெரிந்தெடுத்து அருள் வளம் படிந்து எண்ணிறந்த புதுமைகளை புரிந்து ஆன்ம உடல் நலமளிக்கும் பரிசுத்த பரிசுத்த ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் O most gracious Virgin Mary, that never was it known that anyone who fled your protection, implored your help, and sought your intercession was left unaided. Inspired with this confidence, we fly unto you, O Virgin of Virgins, our Mother. To you we come. பிஃபோர் யூ வி ஸ்டாண்ட் சின்புல் அண்ட் ஓ மதர் இன் கார் டிஸ் பைஸ் பட் இன் யூஸ் அவர் அவர் கண்ணே பிரே ஃபார் இண்டியா அவர் கண்ணே பிரே ஃபார்ஸ் இன் த அன்னையின் திருக்கொடியானது புனிதம் செய்யப்படுகிறது நவ் தி 플ாக் ஹோயிஸ்டிங் வில் டேக் பிளேஸ் தந்தை மகன் துதிய ஆவியாரின் பேராலே ஆமீன் ஆண்டவரே பண்ணமக்குதவும் உண்டு அவரை விண்ணையும் அன்னையும் படைத்தவர் தி லார்ட் பி பித் ஸ்பிரிட் இறைவா மக்கள் தங்கள் பாதுகாவலியான திறனாளியை கொண்டாடப்படுத்தும் இக்கொடி வேறு ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனாக இந்நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய

I'm not ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடிவானில் பரபுதமா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடிவானில் பறக்குதமா கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதமா ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடிவானில் பறக்குதமா தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்து நிழல் தேடி தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்து நிழல் தேடி அன்னையே ஆரோக்கியமாகாவே உண்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி அன்னையே ஆரோக்கியமாதாவே உண்மை அண்டியே வந்தவர்கள் ப கோடி வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் ஐயன் ஏசுவை திருவயத்தில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா ஐயன் திரு சுமந்து பெற்றவள் அல்லவா பெற்றவள் நீயல்லவா நாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்குடி வானில் இன்றைய நாளிலும் அன்னையினுடைய திருக்கொடியேற்றம் அருமையாக நடந்தேறியது ஆண்டவருக்கும் அன்னை மறைக்கும் நன்றி கூறுவோம் உதவி செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தொடர்ந்து மெதுவாக கலைந்து செல்லுங்கள் தொடர்ந்து சென்று கொண்டே இருங்கள் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் பேராலயத்தின் கீழ்கோவிலில் தமிழில் திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படும் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் பேராலயத்தின் கீழ்கோவிலில் தமிழில் திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்படும் கொடுக்கப்படும் அன்னையினுடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிற நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு திருப்பலி அவதியில் பங்கெடுத்து ஆண்டவருடைய அன்னையுடைய நிறைவான ஆசிர்வாதங்களை பெற்று செல்லுங்கள் பேராலயத்தின் கீழ்கோவிலில் இப்பொழுது திருப்பலியானது ஆரம்பமாக இருக்கிறது கூட்டத்திலே கலைந்து செல்லுகின்ற பொழுது உங்களுடைய பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய பொருட்களுக்கு தான் பாதுகாப்பு நகை கைக்கடிகாரம் கடிகாரம் பணப்பை பயணப்பை அலைபேசி அத்தனையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் பாதையில் யாரும் நின்று கொண்டிருக்க வேண்டாம் தொடர்ந்து சென்று கொண்டே இருங்கள் வேண்டுதல் தேர் எடுத்து வந்திருக்கிற நீங்கள் எப்பொழுதும் போல் தேர் நிறுத்தி வைத்துக் கொள்ளுகின்ற இடத்திலே திரும்பி சென்று நிறுத்தி வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்